Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. ஒரு சோல்டட் வீடியோங்க. வேகனா ரொம்ப அற்புதமான வண்டிங்க. 2021 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நம்ம கேட்ட ப்ரைஸே பார்த்தீங்கன்னாக்கா 550 தான் கேட்டிருந்தோம். பட்டு என்ன காரணம் தெரியல, வண்டி கொஞ்ச நாள் நம்மகிட்ட நின்றுதுங்க. ரொம்ப அற்புதமான வண்டி. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் டயர், ஃப்ரண்ட்டு ரெண்டு டயரும் புது டயர், பேக் டயர் 60%. ஏசி இன்ஜின்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். VXI variant, touch screen, reverse camera எல்லாம் இருந்த வண்டிங்க. ரொம்ப அற்புதமான வண்டி. தம்பி வந்து இந்த வண்டியோட வீடியோ பார்த்துருந்து இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட அடம்பிடிச்சு அந்த வண்டி வாங்கியிருக்காரு. இவர் பக்கத்தில் வந்து அந்த ரத்னகிரியில் வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது, பகீரதன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் படிக்கிறார் இவர். கரெக்டாப்பா?
ஆமாங்க.
ஆ right, okay. தம்பி என்ன சொல்றார் தம்பிகிட்டே கேட்போம். தம்பி பேர் ஹரிஷ். ஹரிஷ் தான் அந்த வண்டி வாங்கியிருக்க பையர். அவர் என்ன சொல்ல அவர்கிட்ட கேட்போம்.
நான் வந்து ஒரு மாசமா பார்த்தேன். அடுத்தது எங்கள் அப்பா இதில் கேட்டேன். அடுத்தது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு. நல்லா இருக்கு, சூப்பராக பண்ணி தராங்க. நீங்களும் வாங்க, வாங்கிட்டு போங்க. நல்ல வண்டியா, வண்டி நம்பரும் பிடிச்சிருக்கு.
ஒரு அற்புதமான வண்டி. இந்த வண்டி அவங்க எடுத்திருக்காங்க. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போகிறதுக்கு பவானி கார்ஸ் வாங்க. Regular updates Sri Bhavani cars channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து தொடர்ந்து ரீச் ஆகும். Thank you, thank you very much. தம்பி ஹரிஷ்க்கு நம்மளோட வாழ்த்துக்கள் சொல்லலாம்.
சரி.
<laughs>